ஹமாஸ் நடத்திய முக்கிய தாக்குதல், கொல்லப்பட்ட இஸ்ரேல் படையின் எண்ணிக்கை உயர்வு. சிகிச்சை பலனின்றி மேலும் இரண்டு பேர் உயிரிழப்பு, நான்கு பேர் தொடர்ந்து கவலைக்கிடம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் ஈகோஸ் எனப்படும் கொரில்லா பிரிவு கமாண்டோக்கள் தங்கியிருந்த கட்டிடத்தை குறிவைத்து ஹமாஸ் ராணுவ பிரிவு ஆர்பிஜி எனப்படும் ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஆலோன் குட்ரெஷோவ் என்ற இஸ்ரேல் கமாண்டோ ஒருவர் கொல்லப்பட்ட நிலையில் பதினாறு பேர் படுகாயமடைந்தனர். இதில் ஆறு பேரின் நிலைமை மிக மோசமாக இருந்தது. இந்த நிலையில் சிவன் வெயில் என்ற மற்றொரு இஸ்ரேல் கமாண்டோவும் சிகிச்சை பலனின்றி பலியாகியுள்ளார். இதேபோல் தெற்கு காசாவில் நடந்த சண்டையில் நடவ் கோஹென் என்ற வீரர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அறிவித்துள்ளது. இதனால் காசா தரைவழி தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் படையின் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் காசா மீதான தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி எட்டாக அதிகரித்துள்ளது.